சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
நூற்றி இருபத்தி ஏழாவது குறள், பதிமூணாவது அதிகாரம், அடக்கமுடைமை.
ம். ஆ.
யாகாவாராயினும்
யாகாவாராயினும் யாகாவாராயினும் நா காக்க நா காக்க காவாக்கால் காவாக்கால் சோகாப்பர் சோகாப்பர்
நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு
சொல்லுக்கு பட்டு சொல்லுக்கு பட்டு.
அது இது ரொம்ப ஃபேமஸான அருமையான குறள் இது.
ம்.
தாத்தா முதல்ல வந்து அடக்கமாக இருந்தால் கண்ணு காது மூக்கு நாக்கு மெய் அது அதெல்லாம் அடக்கி தான் வச்சுக்கணும். ஆனால் மனசு மொழி மெய் இது மொத்தம் இந்த எட்டு இந்த எட்டையும் ரொம்ப அடக்கமாக வச்சுக்கணும். அதுங்க இஷ்டத்துக்கு தான் போகும். ஆனால் அதை அதை அடக்கி வச்சு தவத்தினாலையும் புலனடக்கங்களினாலையும் அதை செலுத்த வேண்டிய இடத்துல செலுத்த வேண்டிய நேரத்தில் செலுத்த வேண்டிய நேரத்தில் செலுத்தி அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறவன் தான் தீரன். அவன் வந்து தேவர்களுக்குள்ள ஒருத்தனா அவனை அது வசத்திடும். அடங்காமல் இருந்தால் அவனுக்கு வந்து வாழ்க்கையில் இருள் வந்துடும், நரகத்தில் போய் விழுந்துடுவான் அவன்.
அப்பா
ம் அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய பெரிய சொத்து வந்து அடக்கம்தான். ஒரு எந்த வழியில் போனால் வந்து நம்ம அடக்கமாக இருப்போம் அப்படிங்கிற விஷயத்துலலாம் எதை எதை எப்படி எப்படி அடக்கிறது, அது கெட்ட வழியில் போகிறது தான் அதுக்கு இயல்புன்னா அதை சும்மா விட்டால் அப்படி தான் போயிட்டே இருக்கும். என்னமோ இந்த சும்மா இருக்கிற மைண்டு வந்து டெவில்ஸ் கிச்சன் அப்படிம்பா இல்லையா, அந்த மாதிரி. சரியா? அந்த மாதிரி அதை சும்மா இருக்க விடாமல் அதுக்கு எப்போ பார்த்தாலும் நல்லாரை காண்பதும் நன்றேன்னு நேற்றுக்கு சொன்னோமே, அது மாதிரி இந்த பக்தி மார்க்கத்தில் கூட சொல்லுவாங்க, கை உன்னை பூஜிக்க உனக்கு பூ அர்ச்சனை பண்ணுறதுக்கு தான் கை, கண் உன்னை பார்க்குறதுக்கு, காது உன்னோட பாட்டை கேட்குறதுக்கு, மனசு உன்னை நினைக்கிறதுக்கு, வாய் உன்னோட புகழை பாடுறதுக்குன்னு. அந்த மாதிரி எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்களை இப்போ இந்த ஐம்புலன்களுக்கும் தீனி போட்டுட்டே இருக்கணும். நல்ல நல்ல விஷயங்களாக சாப்பாடு. சரியா? அது சும்மா இருந்தால் தானே கெட்ட வழியில் போகிறது. அதை சும்மா இருக்க விடாமல் அதோட இயல்பு தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு. அவன் திருட்டு பையன் தெரிஞ்சு போச்சு. அதை தான் சொன்னார் நேற்றுக்கு கிளாஸில். இந்த ஆமை மாதிரி அதுக்காக இல்லறத்தில் இருக்கிறவங்க ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியாது, அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும் குடும்பம். நம்மளே திட்டும்போது திட்டுறோம்ல இல்லையா? தப்பு பண்ணால் அதை கண்டிக்கிற வேண்டிய நேரத்தில் கண்டிக்கிறோம் நம்ம. அப்படியே அமைதியாகவே இருப்போம். நான் வடக்கணும், கடுஞ்சொல் பேசக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருந்தால் கோவமாக சில சமயம் பேசுகிறோம். இல்லைன்னா அந்த நம்ம லைஃப் வந்து ஓட மாட்டேங்குது. அதனால் முனிவர்கள், புலவர்கள், அந்த பெரிய பெரிய அறிஞர்கள் அவங்கெல்லாமே கூட கண்ட்ரோல் பண்ண முடியலை இதெல்லாம். சரியா? அதனால் இல்லறத்துக்கு வந்து அதை சரியான விதத்தை கண்ட்ரோல் பண்ணி புத்தியால் செலுத்தணும். அது அந்த புத்தியை மயக்கிற சொ சுயநினைவில் இருந்தாலே இது சாத்தியம் இல்லை.
நம்ம என்ன பண்ணுறோன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்கிறது. இதை புத்தியை மயக்கிற ஏதானு கண்ட கண்ட கெட்ட பசங்களோட பழக்கம், கண்ட கண்டதை இந்த சாராய கதையெல்லாம் நேற்றுக்கு சொன்னோமே, அதெல்லாம் போயிடுத்துன்னா புத்தி சுத்தமாக நம்ம கண் புத்தியே நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் ஆகிடும். என்ன சொன்னோம் நம்ம? புத்தியை வச்சு இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம குதிரை செலு செலுத்துகிற மாதிரி செலுத்தணும்னு சொன்னோம். புத்தியவே போட்டு ஒருத்தன் அடி அடின்னு அடிச்சு விட்டான்னா அப்புறம் இதுங்களெல்லாம் ஆட்டத்தை கேட்கவும் வேணுமா? அப்புறம் அவ்வளோதான், என்ன இனிமே தான் பார்க்க போகிறீங்க அந்த மாதிரி ஆகிடும்.
இந்த காளியோட
எங்கே போகிறது எதுக்கு போகிறதுன்னு அவ்வளோதான். அதை தான் முதல்லயே சொன்னார், ஆறிருள் வைத்து விடும், எங்கேயானும் போகக்கூடாத இடத்துல கொண்டு போய் இருட்டில் நிறுத்தி விடும் அப்படின்னார். அதுலேயும் இந்த படிப்பில் படித்து நிறையா படித்த வளர்ந்து வர்ற மேதாவிகள், புலவர்கள், கல்வியாளர்கள், சயின்டிஸ்ட்டு, அப்புறமா வந்து இந்த பலத்தினால பெரிய பதவிகள், இடத்த ஒசரத்தை இந்த ஒலிம்பிக்லெல்லாம் போய் போட்டியிலெல்லாம் உலக அளவில் ப்ரைஸ் வாங்குறவங்களுக்கெல்லாம் அவங்களோட பாரம்பரியத்திலேயே வந்து அவங்க குருக்கள்கிட்டேருந்து, அவங்களோட டீச்சர்கிட்டேருந்து, அவங்களோட வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்டேருந்துலாம் அவங்க நல்ல நல்ல விஷயத்த கற்றுண்டே வராங்க. நம்ம கூட சொன்னோம், தர்ம செயல்கள் வந்து நம்ம பெரியவங்கள்ட்டேருந்து கற்றுண்டு அதை அடுத்த தலைமுறை முடியிலும் கொண்டு போய் விடுற அந்த சைக்கிளை வந்து நம்ம பெடல் பண்ணி விடணும் கொஞ்சமானோம் அப்படின்னு. நம்ம நம்ம தலைமுறையில் தர்மம் வந்து நம் தர்ம சிந்தனை நல்ல நல்ல நல்லதில் நம்ம மனசு, கண், காது, மூக்கு, சொல்லு எல்லாத்தையும் ஈடுபடுறது வந்து நம்ம தலைமுறையில் நின்று போயிடக்கூடாது. சரியா? அதை நம்ம கொஞ்சம் ஓட்டி அடுத்த தலைமுறையில் குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் அதை கொடுக்க வேண்டிய பொறுப்பெல்லாம் இருக்க சொன்னோம். ஆனால் இந்த பணக்காரன் வந்து இயல்பாக வந்து டபக்குன்னு பணம் வந்துடுத்துன்னா ஏதானும் கண்ணா பின்னான்னு இந்த அஞ்சு புலன்கள், இந்த மூணு கரணங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிடுறான், எல்லாத்துலேயும் போட்டு அழிச்சிடுறான்.
எல்லாம் குடிப்பான்,
அதனால் அவனும் இதோட உண்மையை புரிஞ்சுக்கிண்டு இதோட அருமை பெருமையெல்லாம் புரிஞ்சுண்டு இதை அடக்கி வச்சுருந்தான்னா அவனுக்கே இது ஒரு பெரிய செல்வம் மாதிரி அப்படின்னு நம்ம நிறையா கதையெல்லாம் உதாரணம் பார்த்தோம். இப்போ நேத்திக்கு தாத்தா என்ன சொன்னார்? ஆமை மாதிரி தேவைப்படும் போது நல்ல விஷயங்களுக்கு மட்டும் சரி தேவையான அளவுக்கு அதை வெளியில் செலுத்திவிட்டு, எப்படி ஆமை தலை நாலு கால் எல்லாத்தையும் உள்ளே இழுத்து பாறாங்கல் மாதிரி அப்படியே சொரணே இல்லாமல் கிடக்கு. அப்போ யாரானு வந்து நீ தூங்கின்னு இருக்கும்போது டிவி போட்டு யாரோ பார்த்துட்டு இருக்காங்க, பயங்கர டயர்டில் நம்ம தூங்குறோம். அப்போ நம்ம அந்த டிவி பார்க்குறோமோ, நம்மளுக்கு பிடிச்ச படம், என்னென்னமோ வாசனை வீட்டில் சூப்பர் சூப்பராக பண்ணுறாங்க, அந்த வாசனையெல்லாம் நம்மளுக்கு தெரியறதா தூங்கும்போது? அதுதான் ஆமை மாதிரி இருங்கிறார் தாத்தா. அதுதான் நேற்றுக்கு சொன்னோம் நம்ம. இந்த புலன்கள் எல்லாத்தையும் மரக்கட்டை மாதிரி உன்னோட கண்ட்ரோலில் வச்சு, புலன்கள்னால் வந்து இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, மெய், இது எல்லாத்தையும் ஆமைக்கு அஞ்சு எப்படி அது உள்ளே அடக்கிக்கிறது, அது மாதிரி நீ இந்த அஞ்சையும் உள்ளே அடக்கி வச்சுக்கோ. அப்போ தான் நீ வந்து அப்படி இருந்தால் தான் ஏழு தலைமுறையிலையும் இந்த புண்ணியம். ஏன்னா ஜடபரதன்னு ஒருத்தர், ஒரு தாத்தா இருந்தார், ஒரு முனிவர். ம் பரதன்னு பேர் அவருக்கு. எல்லாத்தையும் நாடு பெரிய பெரிய சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து காட்டில் வந்து முனிவராக இருந்தார்.
கடைசியில் ஒரு குழந்த மான் அவர்கிட்ட வந்து வளர்ந்தது. அந்த மானையே நினச்சிட்டு அவர் தவறி போயிட்டார், உமாச்சிட்ட போயிட்டார். அடுத்த பிறப்பில் மான்குட்டியாக பிறந்தார். இந்த மாதிரிலாம் கதை வரும். சரியா? வரலாறு. அந்த அது அப்புறமா அடுத்தடுத்து திருப்பி திருப்பி அந்த மாதிரி பிறந்துட்டே இருந்தார். அதனால தான் வள்ளுவர் தாத்தா இந்த ஒரு பிறப்பில், ஏன்னா மனுஷ பிறப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால் கஷ்டப்பட்டு ஆமை மாதிரி எப்போ வெளியில் அனுப்பணுமோ அப்போ அனுப்பிச்சு எப்போ உள்ளே இழுத்து வச்சுக்கணுமோ அப்படி வச்சுன்ட்டீங்கன்னா ஏழு பிறவேலையும் உனக்கு ஒரு தடைகளும் வராது, நீ பாட்டுக்கு ஜம்முன்னு தேரில் போகிற மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். இன்றைக்கி உடம்பை பற்றி சொல்லியாச்சு இல்லையா? என்ன இந்த மனம் மனோ வா காயம்னு சொன்னாலே அதை காயத்தை பற்றி சொல்லி கொடுத்துட்டார் தாத்தா, மெய் உடம்பை பற்றி. இப்போ இன்றைக்கி வந்து நாக்கை பற்றி சொல்கிறார். நாக்கு வந்து அதுக்காகத்தான் வந்து இது பாரு, காது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வெளியில் இருக்குது, கண்ணு வெளியில் தெரியறது, மூக்கு வெளியில் தெரியறது. ஆனால் இந்த நாக்கு வந்து இனியவை கூறுறதும் இதுதான். ஆனால் கோபம் வந்ததுன்னா என்ன பேசுகிறான்னு அப்புறமா என்னமோ சொல்லுவான்னு, என் பேச்சையே நான் கேட்க மாட்டேன்னு, அந்த மாதிரி கடப்பட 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 கடப்படன்னு என்னமோ கொட்டி போடுறான் நெருப்பு மாதிரி. யாரையானு படாருன்னு அடித்தா கூட சாரி சொல்லிடலாம். அவனுக்கு அந்த வலி நாளைக்கு வலிக்கிறதான்னு கேட்டால் மறந்து போயிருக்கும். இதோ பென்சிலால் நேற்றுக்கு குத்தி விட்டா அக்காவை, அது காஞ்சி போய்டுறது, ரெண்டு நாளில் அக்கா மறந்து போய்டுறாத. ஆனால் திட்டினது வந்து எவ்வளோ பேர் தெரியுமா? இந்த மகாபாரதத்தில் ப பஞ்சபாண்டவர்களோட அரண்மனையில் வந்து துரியோதன சகுனி அவங்கெல்லாம் வந்து, துரியோதனன்னா கௌரவர்களோட அண்ணா, கௌரவர்கள்ல பெரியவன் தான், அவனோட மாமா. சரியா? அவங்க ஏதோ கஷ்டப்பட்ட போது தண்ணி இல்லாத இடத்துல தண்ணின்னு நினச்சிட்டு பேண்ட்டெல்லாம் தூக்கின்னு நடந்தான். அந்த மாதிரிலாம் க செவுரு இல்லாத இடத்துல போய் செவுருன்னு நினச்சிட்டு இருந்தான். அந்த மாதிரிலாம் மேஜிக் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க மாயாஜாலமாக அந்த பேலஸை. அப்போ அதில் அவங்க கஷ்டப்பட்ட போது இவ வந்து சிரிச்சுட்டா திரௌபதி, அதை பார்த்து ஒரே காமெடியாக இருக்குன்னு. எவ்வளோ பெரிய சண்டையில் போய் முடிஞ்சுது அது. சரியா? அது வந்து வெறும் சிரிப்பு சிரித்ததுக்கு. அதனால தான் வாயை வந்து முப்பத்தி ரெண்டு செங்கக்கல் வச்சு வெள்ளை கலரில் அதுக்குள்ளே என்ன நாக்கு வந்து இப்படி எலும்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது அதுக்கு. அது பாட்டுக்கு சாப்பிட்றதுலையும் கண்ட்ரோல் கிடையாது, பேசுகிறதுலையும் கண்ட்ரோல் கிடையாது. சில சமயம் கஷ்ட சில சமயம் நம்ம பல்லே நம்ம நாக்கை டபக்குன்னு கடிச்சிரும். இந்த பல்லு தான் வந்து அந்த முப்பத்தி ரெண்டு கல் கோட்டை அதுக்குள்ளே வச்சுருக்காங்க நாக்கை. அதனால அதை எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்போ மட்டும்தான் பண்ணணும். நீ என்ன வந்து இந்த ரெண்டு ரெண்டு சொல்லுவாங்க, சென்று பற்றும் கருவி நின்று பற்றும் கருவின்னு. இந்த அஞ்சு புலன்கள் இருக்கு இல்லையா, கண்ணு காது மூக்கு நாக்கு மெய். அதில் வந்து இந்த நாக்கு வந்து நின்று பற்றும் கருவி. ஓகேயா?
அதில் வந்து இதை பற்றி இந்த தாத்தா மட்டும் இல்லை, இன்னும் ஔவையார் பாட்டியும் நிறையா சொல்லியிருக்கா. நாக்கை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும்னு நிறைய. மிச்சம் என்னத்தை நீ கண்ட்ரோல் பண்ணாட்டினா கூட பரவாயில்ல, ஆனால் நாக்கை மட்டும் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோ. அவன் வந்து என் தொடையில் உட்காரு அப்படின்னு சொன்னான் அவன் து துச்சாசனை. நான் அவன் பெண்ண துரியோதனனோட தம்பி. அவன் உடனே கர்ணன் வாயை திறந்து கண்ணா பின்னான்னு பேசினான். உடனே என்னாச்சு, பீமன் உடனே அவன் தொடையை கிழிப்பேன் உடைப்பேன் அப்படின்னு சபதம் பண்ணான். பேச்சு அந்த துரியோதனன் தொடைய கண்ணா பின்னான்னு சபதத்தினால வாய் பேச்சுனால வாயை மட்டும் சும்மா வச்சுன்னு இருந்தாலே போதும். அமைதி ரொம்ப முக்கியம். அப்படி அமைதியாக இருந்ததுனால தான் வந்து காளிதாசனால் ஒரு பெரிய படித்த மகாராணியவே ஜெயிக்க முடிஞ்சுது. இந்த கதையெல்லாம் நம்ம சொன்னோம். அதே மாதிரி இந்த இந்த என்ன இந்த ஔவையார் பாட்டி இருக்கா இல்லையா, ஔவையார் பாட்டி நான் ரொம்ப படிச்சவ அப்படிங்கிற மாதிரி சில சமயம் நினச்சுட்டாங்களாம். இப்போ முருகன் என்ன பண்ணார், ஒரு மரத்து மேலே உட்காந்துண்டு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டாருன்னு. அப்போது பாட்டி சொல்கிறா, நான் வந்து ஒரு கருங்காலி கட்டை மாதிரி பெரிய அந்த மரத்தை உடைக்கிறதே கஷ்டம், அப்பேற்பட்ட மரம் கருங்காலி மரங்கிறது, அதை கூட உடைக்கிற கோடாலி மாதிரி இருந்தேன், அந்த மிஷின் மாதிரி இருந்தேன் நான். ஆனால் அந்த கோடாலியால் வாழை மரத்தை போய் பெரிய மரத்தையே கடினமான மரத்தை வெட்டுற கோடாலி அது. வாழை மரத்தில் போனால் என்ன ஆகும், வழுக்கி வழுக்கி விழும் அது. இல்லைன்னா குள்ளே சக்க சக்கையாக இருக்கும், அதில் மை ஒழுங்காக வெட்டாது. அந்த மாதிரி எப்பேற்பட்ட படித்தவங்களெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த குட்டி பையன்கிட்ட போய் வாய் கொடுத்தேன், இவன் என்னடான்னா இப்படி என்ன சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு நாக்கையே அடக்கிட்டான். இன்னும் ரெண்டு நாளைக்கு எனக்கு தூக்கமே வராது இதனால் அப்படின்னா. அதே மாதிரி வந்து அது இன்னொன்று இன்னொன்று இடத்துல வந்து நம்ம நாக்கு இருக்கு இல்லையா, இந்த நாக்கை அடக்கி நல்ல எப்போ நியாயமாக நடுநிலைமையாக பேசினாலே அதுவே வந்து கோடி கணக்கில் தாத்தா சொன்னார் இல்லையா, அது வந்து நீ காக்க வேண்டிய சம்பாதிக்க வேண்டிய சொத்துன்னு. அதே மாதிரியே ஔவையார் பாட்டியும் சொல்கிறா, கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும் அப்படின்னு ஔவையார் பாட்டி சொல்லியிருக்கா. அந்த மாதிரி எவ்வளோ கோடி கொட்டி கொடுத்தா கூட நாவடக்கம் மட்டும் ஒருத்தன்ட்ட இருந்துடுத்துனாலே கண்ணா பின்னான்னு பெரியவாழ்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசுறது, சபையை அறிஞ்சிக்காமல் படித்தவங்க யார் இருக்காங்க படிக்காதவங்க யார் இருக்காங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க, லிசனிங் கேட்காம ஒழுங்காக கேட்காம பதில் சொல்கிறது, சுருக்கமாக பேசாமல் பே வளவளன்னு அளக்கிறது. நீ கூட சொல்லுவியே, இந்த கிளாஸை இவ்வளோ நேரம் சொல்லாத, முன்னாடி சொல்லாதெல்லாம் சொல்லாதப்பா, இந்த செய்யுளுக்கு மட்டும் அர்த்தத்தை சொல்லும்பியே, அந்த மாதிரிலாம். சரியா? அந்த மாதிரி குட்டியாக சொல்லணும், எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் சொல்லணும். இல்லைன்னா நீ ஏதானு பேசும்போது கண்ட்ரோல் இல்லாமல் போய் சோகாப்பர் யாகாவாராயினும் நாக்காக்க, நீ மிச்சம் என்ன கண்ணு காதெல்லாம் கூட நீ அடக்கிறையோ இல்லையோ நாக்கை அடக்கி வச்சுக்கோ. இல்லைன்னா கா காவா கால் காக்கலைன்னா சோகாப்பர், சோகத்தை தான் நீ வச்சுட்டு பொட்டி மாதிரி பத்திரமா பார்த்துட்டு இருக்கணும். பொட்டிக்குள்ளே வச்சு பூட்ட வேண்டிய நாக்கை பூட்டி வச்சுக்கலன்னா சோகத்தை தான் நிறைய சம்பாதிச்சு சாப்பாடு கிடைக்காது, சொந்தக்காரங்க கிடைக்க மாட்டாங்க, இனியவை கூறுறவங்க கிடைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து சோகம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னோட வாயினால் உன்னோட வாய் பேச்சினால இதெல்லாம் உனக்கு நடந்துரும் அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார். யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.